வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல ஜோதிட கிரிக்கெட் கணிப்புகள் நம்ம சேனலில் வந்து வழங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் 2024 17வது சீசன் பயங்கரமாக போயின்னு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 2 மேட்சஸ் தொடர்ந்து தோல்விகளையே சந்திச்சுன்னு இருக்கிற RCB team ஒரு பக்கம், ஏறுமுகம் இறங்குமுகம், அதாவது ஒரு வின் ஒரு லாஸ் அந்த மாதிரி போயின்னு இருக்கிற KKR team ஒரு பக்கம். இன்னைக்கு முதல் போட்டி சந்திக்கிறாங்க 3:30 கொல்கத்தா ஸ்டேடியத்தில். இது வந்து 36வது மேட்ச், ஓகேங்களா? சரி, மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா லக்னம் சிம்ம லக்னம், மேஷத்தில் குரு சூரியன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி உத்திரம் 3, உத்திரம் 3ல் ஆரம்பித்து விசாக நட்சத்திரம் 2வது பாதம் வரைக்கும் லக்னம் வந்து மூவ் ஆகுது, ஓகேங்களா? சூரியன் என்ற நட்சத்திர புள்ளி அஸ்வினி 3, சந்திரன் உத்திரம் 4. உத்திரம் 4ல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் அஸ்தம் 1ல் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் இன்னைக்கு வந்து சந்திரன் வந்து பயணம் செய்கிறாரு. ஸோ மேட்ச் வந்து அப்படியே தலைகீழ மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு. செவ்வாய் பூரட்டாதி 3லையும், புதன் ரேவதி 2லையும் தன்னோட சொந்த நட்சத்திரத்திலையும், குரு கிருத்திகை 1லையும், சுக்கிரன் ரேவதி 3லையும், சனி பூரட்டாதி 1லையும், ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4 ஆகிய நட்சத்திரத்தில் 9 கிரகங்களும் லக்னம் முதற்பட 10 கிரகங்கள், 9 கிரகம் லக்னம் சேர்த்து வந்து 10 பேர் வந்து பயணம் செய்கிறாங்க இந்த நட்சத்திர புள்ளியில். லக்னம், சந்திரன், செவ்வாய், புதன் இவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மேட்சை வந்து நிர்ணயம் செய்யறதுக்கு. ஸோ இன்னைக்கு KKR டீமில் யார் யார் விளையாடுவாங்க? மேபி ஒரு நல்ல யூனிட்டாக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் லாஸ்ட் மேட்ச் கூட விட்டுட்டாங்க. லாஸ்ட் பால் மேபி கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க சூப்பர் ஓவர் போயிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, ஓகே, அதே யூனிட்டே அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Philip Salt, Shreyas Iyer, Sunil Narine, Angkrish Raghuvanshi, Andre Russell, Rinku Singh, Venkatesh Iyer, Ramandeep Singh, Mitchell Starc, Varun Chakravarthy, Harshit Rana, Vaibhav Arora இவங்களாம் வந்து KKR டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ், ஓகேங்களா? சரி, RCB டீமில் யார் யார் விளையாடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Virat Kohli, Faf du Plessis, Will Jacks, Rajat Patidar, S Chauhan, Mahipal Lomror, Anuj Rawat, Dinesh Karthik, Vyshak Vijaykumar, Reece Topley, Lockie Ferguson. Impact பிளேயராக ஒரு யாஷ் தயால் அவர்கள் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் வந்து டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா KKR team வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, பெஸ்ட் பிளேயர்ஸாக யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா Phil Salt, Shreyas Iyer, Sunil Narine, Andre Russell, Mitchell Starc, Varun Chakravarthy. ஆப்ஷனலாக ஹர்ஷித் ராணா அவர்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. RCB டீமில் Virat Kohli, Faf du Plessis, Mahipal Lomror, Lockie Ferguson, Dinesh Karthik, Rajat Patidar அவர்கள் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Virat Kohli, Faf du Plessis, Dinesh Karthik, Rajat Patidar, Lockie Ferguson, Mahipal Lomror. Rajat Patidar வந்து ஒரு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவருக்கு வந்து ஒரு ஒன்று ப்ளே பண்ணலாம், இல்லை ப்ளே பண்ணாமல் போகலாம், அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு. அதனால தான் அவங்களாம் வந்து ஆப்ஷனல் பிளேயராக வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா KKR team win பண்ணால் பில் சால்ட் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் வந்து நீங்கள் மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. RCB team win பண்ணால் விராட் கோலி அப்படின்னா ஃபாப் டு பிளஸிஸ் வந்து நீங்கள் மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்ச் யார் வின் பண்ணுவாங்க, மற்றபடி பிளேயர்ஸ் அப்டேட்டு, வேறு எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நான் வந்து டெலிகிராம் சேனலில் தான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Toss KKR best players KKR டீமில் Phil Salt, Shreyas Iyer, Sunil Narine, Andre Russell, Mitchell Starc, Varun Chakravarthy, optional player Harshit Rana. RCB டீமில் Virat Kohli, Faf du Plessis, Rajat Patidar, Mahipal Lomror, L Ferguson, Dinesh Karthik. இந்த பட்டிடார் மட்டும் ஆப்ஷனல் பிளேயராக வந்து சொல்லியிருக்கிறோம். மேன் ஆஃப் the match வந்து பார்த்தீங்கன்னா பில் சால்ட் அப்படின்னா சுனில் நரேன், RCB டீமில் விராட் கோலி அப்படின்னா ஃபாப் டு பிளஸிஸ் அவர்கள் வந்து இது பண்ணுறாங்க. மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த அப்டேட் இருந்தாலும் டெலிகிராம் சேனல் தான். மேட்ச் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் வந்து டெலிகிராம் சேனல் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ டெலிகிராம் சேனல் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்குது. யாருக்கு வந்து மேட்ச் வின்னிங் ப்ரிடிக்ஷன் வேணும், அதுமாரி ஏதாச்சும் ப்ரிடிக்ஷன் வேணும்னா அதை வந்து இது பண்ணுங்கள். மேட்ச் வின்னிங் வாங்குறவங்களுக்கு இந்த T20 series Pakistan versus New Zealand அதையும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துன்னு இருக்கிறோம். ஸோ யாருக்கு வேணுமோ அவங்களாம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. Only paid method தான், ஃப்ரீ கிடையாது. மேட்ச் வின்னிங் ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். ட்ரீம் 11 எல்லாமே யூடியூப்பில் தடுத்து தான், அதெல்லாம் ஃப்ரீ. ட்ரீம் 11 டாஸு, இந்த ஸ்கோர் ரேஞ்சு எல்லாமே ஃப்ரீ. மேட்ச் வின்னர் மட்டும்தான் நம்ம பெய்டு மெத்தடில் பண்ணின்னு இருக்கோம். ஓகேங்களா? Thank you.